Happy New Year!
மனநிலை சரியில்லைன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாமே தள்ளி போயிடும்.
நான் உன்னை பார்த்தது பூர்வ ஜென்ம பந்தம், நீண்ட நாள் நினைவிலே வாழும் இந்த சொந்தம்.
எப்போவுமே நம்ம மனநிலை சீராக இருக்கணும். அதனால் எல்லாமே தள்ளி போகும் இல்லைங்களா? அந்த மனநிலை சரியில்லைன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாமே தள்ளி போயிடும். இதுக்கு ஒரு கதை இருக்குது. ஒரு டீச்சரும் ஒரு ஸ்டூடெண்ட்டும். அந்த டீச்சர் ஒரு பெரிய கூட்டங்க, மாணவர்களுக்கான ஒரு சிறப்பு கூட்டம் அது. அதில் மாவட்ட ஆட்சியர் வரார். அப்போது அதில் ஒரு டீச்சர் ஒரு பையனை பார்த்து சொல்கிறாங்க, டேய் நீ ஒன்று ஆசைப்பட்டல்ல, அங்கே பார் கலெக்டர் இருக்கார், போ சொல்லு, அவரு நல்ல மனநிலையில் இருக்கார், இப்போது நீ என்ன வேணாலும் கேட்டினா அவர் உனக்கானதை செய்வார், போடா. அந்த ஒரு தடங்கல் அவனுக்கு. போகிறான், போயிட்டு நிற்கிறான். மாவட்ட ஆட்சியருமே பார்த்தீங்கன்னா பார்க்குறார். ஆனால் ஐ கான்டாக்ட் இல்லை அவன்கிட்ட. காப்பாற்று கர்த்தரே, காப்பாற்று கர்த்தரேன்னு. அவன் அந்த ஃபோனை எடுத்து யாருன்னு பார்க்குற நேரத்தில் போயிட்டார் கலெக்டர். பாருங்களேன், நல்ல வாய்ப்பு அவன் தவற விட்டுட்டான். அந்த மனநிலை அவனுக்கு நல்லபடியாக இருந்ததுன்னா, தைரியமாக இருந்திருந்ததுன்னா அவன் அவர்கிட்ட சொல்லியிருப்பான். சொல்லாமல் விட்டுட்டான், போச்சு. அவன் எதுவுமே பார்த்தீங்கன்னா நம்ம மனநிலையை ஒழுங்காக வச்சுக்கணும். இல்லைன்னா நம்மளுக்கு இந்த மாதிரி தான் சில நேரங்களில் நல்ல வாய்ப்புகள்லாம் தவறி போயிடும். எதுவுமே ஃபஸ்ட் இம்ப்ரெஷன் பெஸ்ட் இம்ப்ரெஷன் இல்லையா? அடுத்ததெல்லாம் செகண்டெல்லாம் பார்க்குறப்போ வர இதெல்லாம் இல்லைங்க. ஃபஸ்ட்டு ஒருத்தரை பார்க்குறப்போ வரும் பாருங்கள் நம்மளுக்கு ஒரு இது, அதுதாங்க நிலச்சி நிற்கும். அதனால் அதை வந்து நம்ம தவற விடக்கூடாது. அந்த மனநிலை அவனுக்கு சரியாக இருந்திருந்ததுன்னா எப்படி இருந்திருக்கும் இல்லைங்களா? அவனுக்கு கிடைக்க வேண்டிய வாய்ப்பு கிடச்சிருக்கும், அவனுக்கு கிடைக்க வேண்டிய ஒரு சலுகை கிடச்சிருக்கும். என்ன சொல்கிறீங்க?